ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை வந்து அழிக்க பார்க்குறாங்க. கேப்டன் பொறுப்பை என்கிட்ட வந்து கொடுக்க சொல்லி நான் வந்து ரோஹித் கிட்டேயும் கேட்டுட்டேன், கோச்சுக்கிட்டையும் வந்து சொல்லிட்டேன். பட் வந்து எனக்கு அந்த வாய்ப்பை வந்து கொடுக்கவே மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி bumrah பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான ஒரு குற்றச்சாட்டை வந்து இப்போ வந்து முன் வச்சிருக்காரு. இந்திய அணிக்கு வந்து bumrah தலைமையில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நம்ம வந்து ஜெயித்தோம். ரோஹித் தலைமையில் ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து இந்தியா வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரே ஒரு கேமில் வந்து ரோஹித் வந்து டீம் தோத்துருச்சு அப்படிங்கிறதுனால ரோஹித் மேலே குற்றம் சொல்கிறது அப்படிங்கிறது சரியாக இருக்காது. பட் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, rohit sharmaவுடைய அந்த கடைசி 4 டெஸ்ட்டில் அவர் கேப்டனாக இருந்து இந்தியா வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணில் வந்து நம்ம வந்து ஒயிட் வாஷ் வந்து ஆயிருக்கோம். நியூசிலாந்து தொடர்லையுமே பேட்டிங்கில் ரோஹித் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதேமாதிரி இந்த ஆஸ்திரேலிய தொடர்லையுமே ரெண்டாவது டெஸ்ட்டில் 2 இன்னிங்ஸ்லையுமே ஒற்றை இலக்கத்தில் வந்து ரோஹித் அவுட் ஆயிருக்காரு. அவருடைய இடத்த மாற்றி களமிறங்கினார் அப்படிங்கிறதெல்லாம் உண்மை தான். பட் அதுக்காக வந்து இப்போ kl rahul சடனாக ஓப்பனிங் அனுப்புகிறாங்க, சடனாக மிடில் ஆர்டரில் ஆட வைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவர் ஆடலை அப்படின்னா சரியாக ஆடலைன்னு தான் அவர் மேலே குற்றம் சொல்கிறாங்க. அதே குற்றச்சாட்டை தான் இப்போ ரோஹித் மேலேயும் வந்து வைக்கிறாங்க. பேட்டிங்லேயும் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை, இன்னொரு புறம் வந்து டீமையும் வந்து கரெக்டாக லீட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ரோஹித் மேலே உண்டாயிருக்கு. இன்னொரு புறம் bumrahவுக்கு வந்து கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இது வரைக்கும் வந்து bumrah பார்த்தீங்க அப்படின்னா கேப்டனாக இருந்து 2 கேமில் வந்து இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க, ஒரு கேமில் வந்து தோற்றுருந்தாங்க. இந்த ஆஸ்திரேலிய தொடருக்கு முன்பாக ஒரு கேம் வந்து ரிசல்ட் இல்லாமல் இருந்துச்சு. அதுலேயும் வந்து bumrahவுக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயம், இந்த லிஸ்ட்டில் வந்து bumrah டாப்பில் இருக்காருன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, கபில் தேவுக்கு பிறகு வந்து இந்திய அணியை லீட் பண்ண ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அப்படிங்கிற பெருமை வந்து bumrahவுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இருந்தாங்க, நல்ல ஃபார்ம்லேயும் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கேப்டன் பொறுப்பெல்லாம் யாருமே கொடுக்கல. பட் இப்போ வந்து bumrahவுக்கு அந்த வாய்ப்பு வந்திருக்கு. bumrahவும் அதான் மென்ஷன் பண்ணுறாரு, ஒரு வேகப்பந்து வீச்சாளர்கிட்ட நீங்கள் வந்து கேப்டன் பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து cricket டை வந்து கொண்டு போவார், நீங்கள் வந்து ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு தான் bumrah கேட்குறாரு. கடைசியாக வந்து ஒரு வேகப்பந்து வீச்சாளர் இந்திய அணியை லீட் பண்ணது எப்போ அப்படின்னா கபில் தேவ் வந்து 1987 வந்து லீட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே பேட்டர்ஸ் மட்டும்தான் வந்து டீமை லீட் பண்ணியிருக்காங்க, bumrah மாதிரி ஒரு ஆள் வந்து இல்லை. இப்போ bumrah வந்து என்கிட்ட வந்து பொறுப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இருந்த போதிலுமே வந்து rohit sharma தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் வந்து கேப்டனாக இருப்பேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கார். bumrah கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவர் வந்து கேப்டனாக இருந்தாலுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே வந்து பாதிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் rohit sharma தான் கேப்டன். அதில் வந்து bumrahவுடைய பர்ஃபார்மன்ஸோட ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் bumrah கேப்டன், அதே நேரம் ரோஹித் வந்து இல்லை, டீமையும் வந்து சூப்பராக லீட் பண்ணார். அதேமாதிரி நல்ல விக்கெட்ஸும் வந்து எடுத்தார். அதனால் வந்து நான் வந்து கேப்டனாக இருக்கிறதுக்கு வந்து தயார். டெஸ்ட் cricket டை என்கிட்ட வந்து கொடுத்துருங்க. டெஸ்ட் cricket கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப டெஸ்ட்டை நான் வந்து திரும்ப வந்து பழைய நிலைக்கு வந்து கொண்டு போகணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். ஸோ cricket டை என்ஜாய் பண்ணி ஆடணும் அப்படின்னு தான் நான் வந்து விருப்பப்படுறேன். சின்ன வயசுலேருந்தே டெஸ்ட் cricket ஆடணும் அப்படிங்கிறத என்னுடைய கனவாக வந்து இருந்திருக்கு. அதனால் வந்து ODI T20 மாதிரி கேம்ஸில் கூட நான் வந்து ரிட்டையர் முடிவு வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன். பட் டெஸ்ட் cricket டை நான் என்றைக்குமே விட மாட்டேன். ஸோ டெஸ்ட்டுங்கிறது cricket டுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் கேப்டன் பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ முறை வந்து கேட்டுட்டேன். பட் இருந்துமே வந்து பொறுப்பை என்கிட்ட வந்து கொடுக்க மாட்டாங்க. எனக்கும் வந்து ஆசையாக இருக்குது, டீம் நாட்டுக்காக வந்து ஆடணும், நாட்டை வந்து பெருமைப்பட வைக்கணும், நாட்டுக்கு வந்து உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை கனவு எனக்கு வந்து இருக்குது. பட் அதற்கான வாய்ப்பு வந்து அப்பப்போ கிடைச்சப்பெல்லாம் நான் அதை சரியாக பண்ணியிருக்கேன். இருந்தாலும் என்னை வந்து அந்த லிஸ்ட்டில் கொண்டு வரவே மாட்டாங்க. அடுத்த கேப்டன் அப்படின்னு வந்தால் கூட என்கிட்ட கொடுக்காம இன்னொரு யங் பிளேயர் பேட்ஸ்மேன் கிட்ட தான் கேப்டன் பொறுப்பை கொண்டு போகிறாங்களே தவிர என்னை கண்டுக்க மாட்டாங்க, ஓரங்கட்டுறாங்க அப்படின்னு bumrah வந்து பேசியிருக்காரு. நன்றி.